பள்ளிக்கு அருகில, கல்லூரிக்கு அருகில இந்த கஞ்சா விற்பனையில் ஈடுபட்டதாக 2138 பேர் கண்டுபிடிக்கப்பட்டதாக சொல்றார். கைது செஞ்சீங்க 148 பேர், கண்டுபிடிக்கப்பட்டது 2138.
குறைந்த விலை, நிறைந்த தரம், தங்கள் தேவைகள் அனைத்தும் ஒரே இடத்தில். Jeyachandran.
சிறையில் அடைத்த பேர் 148 பேர். மற்றெல்லாம் யாரு? திமுக கட்சிக்காரர். அப்ப எங்க போய் கஞ்சா ஒழிக்க முடியும்? கள்ளச்சாராயத்தை ஒழிக்க முடியும்? இந்த கள்ளச்சாராயம் எங்க விற்கிறாங்க? மலையில காய்ச்சறாங்கிறாங்க. எப்படி ஒருத்தரும் தெரியாத காய்ச்ச முடியும்? இதுலயும் ஆளுங்கட்சி பிரமுகர் ஈடுபட்டதுக்காக தகவல் வருகிறது. அங்க வனத்துறை அதிகாரிகளுக்கு என்ன செய்து கொண்டிருக்கின்றார்கள்? அப்பாவி மக்கள் அங்கே ஏதாவது ஆடு மாடு மேய்ச்சா அவர் மேல கேஸ் போடுறாங்க. அப்பாவி மக்கள் ஏதாவது விறகு கொண்டு வந்தா அவர் மேல கேஸ் போடுறாங்க. ஆனா பேரல் பேரலா சாராயம் காய்ச்சறாங்க, அவர்களுக்கு ஆதரவா இருக்கிறாங்க வனத்துறை அதிகாரிகள். ஏன் காய்ச்சும் போது புகை வராதா? அதை கண்டுபிடித்து அதை அழிக்கக்கூடாத வனத்துறை? வனத்துறை அதிகாரிகளும் இதற்கு உடந்தையாக இருக்கின்றார்கள். இதுவரை வனத்துறை அதிகாரிகள் பற்றி இந்த அரசு எந்தவித ஒரு கவனமும் செலுத்தவில்லை. எங்க காய்ச்சறாங்க, அந்த காய்ச்சற இடத்தை தடை செய்ய வேணுமா வேண்டாமா? அங்கே தடை செஞ்சிருந்தா அந்த கள்ளச்சாராயம் இங்கே வராதல்லவா? இதையெல்லாம் கையிலாத அரசு. ஆனா ஒவ்வொரு முறையும் தலைமைச் செயலகத்திலே கூட்டத்தை போட்டு நான் கள்ளச்சாராயத்தை ஒழிப்பேன், இவர் ஆட்சியில் இருக்கின்ற வரை கள்ளச்சாராயத்தை ஒழிக்க முடியாது, இன்றைக்கு இந்த போதைப் பொருள் ஒழிக்க முடியாது. ஏன்னா அவன் கட்சிக்காரன் தான் செய்யறான், எங்க போய் ஒழிக்க முடியும்? இங்கே பொதுப்பணித்துறை அமைச்சர் இங்கே வந்து சிகிச்சை பெறுவர்களை பார்த்துவிட்டு பேட்டி கொடுக்கிறார். அப்பொழுது சொல்கிறார், இப்படி கள்ளச்சாராயம் விற்பனை குறித்து எங்களுக்கு தகவல் கொடுத்திருந்தால் நாங்கள் நடவடிக்கை எடுத்து போட்டு சொல்றார். இத்தனையும் எம்எல்ஏவே கொடுத்திருக்கிறார், வேற யாரும் கொடுக்கல. எம்எல்ஏ அவர்களே சட்டமன்றத்தில் விவாதிக்கப்பட வேண்டும் என்று கவன ஈர்ப்பு தீர்மானத்தை கொடுக்கிறார். மாவட்ட காவல்துறை கண்காணிப்பு இடத்திலே நேரிலே சொல்கிறார், தொலைபேசி மூலமாக சொல்கிறார். இதுக்கு மேல என்ன வேணும்? முழுக்க முழுக்க ஆளுங்கட்சியுடைய அதிகாரிகள், ஆளுங்கட்சியிலே பலமிக்கவர்கள் இதில் ஈடுபட்டிருக்கின்ற காரணத்தினால்தான் இந்த கள்ளச்சாராயத்தை அவர்களால் அதிகாரிகளால் தடுத்து நிறுத்த முடியவில்லை. கள்ளச்சாராயம் அமோகமாக விற்பனை வந்தது. அது மட்டுமல்ல, இந்த மாவட்டத்திலே 6 மாதத்திற்கு முன்பு மாவட்ட காவல்துறை கண்காணிப்பாளர்கள் இன்றைக்கு அவர் விருப்ப ஓய்வு பெற்று போய் சென்று விட்டார். எங்களுக்கு கிடைத்த தகவல், அவர் உயர் காவல்துறை அதிகாரிடத்திலே சொன்னார், இந்த கள்ளக்குறிச்சி மாவட்டத்திலே இன்றைக்கு போதைப் பொருள் நடமாட்டம் அதிகரித்திருக்கிறது, போதைப் பொருள் விற்பனை அதிகரித்திருக்கிறது, கள்ளச்சாராயம் அதிகரித்திருக்கிறது. இதை தடுத்து நிறுத்த வேண்டும், அதுக்கு அதிகாரம் வேண்டும் என்று கேட்டார். எங்களுக்கு கிடைத்த தகவல் படி இது உண்மையா பொய்யா என்பது அவரை கேட்டால் தெரியும். ஆனால் எங்களுக்கு கிடைத்த தகவல் அடிப்படையில் நான் இதை குறிப்பிடுகிறேன். ஆனால் உயர் அதிகாரிகள் செவிசாய்க்கவில்லை. அதனால் மனமுடைந்து அந்த அதிகாரி விருப்ப ஓய்வு பெற்று இன்னைக்கு சென்றிருக்கின்றார். ஆக இப்படியெல்லாம் நிலைமை இருக்கின்றது. ஆகவேதான் நாங்கள் சிபிஐ விசாரணை வேண்டும், உண்மையை நாட்டுக்கு அடையாளம் காட்ட வேண்டும் என்று நாங்கள் கோரிக்கை வைக்கின்றோம். அது மட்டுமல்ல, 2022 காவல்துறை மானிய கோரிக்கை, அந்த மானிய கோரிக்கை புத்தகத்தில் 20ஆம் பக்கம் இடம்பெற்றிருக்குது. அதுல வந்து பள்ளிக்கு அருகில, எங்க பள்ளிக்கு அருகில, கல்லூரிக்கு அருகில இந்த கஞ்சா விற்பனையில் ஈடுபட்டதாக 2138 பேர் கண்டுபிடிக்கப்பட்டதாக சொல்றார். கைது செஞ்சீங்க 148 பேர், கண்டுபிடிக்கப்பட்டது 2138, சிறையில் அடைத்த பேர் 148 பேர். மற்றெல்லாம் யாரு? திமுக கட்சிக்காரர். அப்ப எங்க போய் கஞ்சா ஒழிக்க முடியும், கள்ளச்சாராயத்தை ஒழிக்க முடியும்?
குறைந்த விலை, நிறைந்த தரம், தங்கள் தேவைகள் அனைத்தும் ஒரே இடத்தில். Jeyachandran.